நாம வணங்குற குலசாமி நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருச்சு, வெளியேறிடுச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும்? என் வீடு இருக்கு, என் வீட்டில் என் சாமி இருக்கு, என் சாமி வாசம் பண்ணிருக்கு, என் சாமி ஆளோட ஆளா என் சாமி இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன், நம்பி இருக்கேன். ஆனா இப்ப அந்த சாமி இல்லாம இருந்தா, அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருந்துச்சு அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிற நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் விஷயம், என் வீட்டில் சாமி இருந்துச்சு, இருந்த சாமி இப்ப இல்லை அப்படின்னா முதல்ல வீட்டில் தெரிகிற நடமாட்டம் தெரியாது. வீட்டில் சாமியோட நடமாட்டம் எப்படி? வீட்டில் இருக்க மக்களை பாதுகாக்கிறது, வீட்டில் இருக்க மக்களுக்கு அதனுடைய தெய்வத்தோட தேவைகளை வாய் திறந்து கேட்கிறது, இது போன்ற செயல்கள், இது போன்ற நிகழ்வுகள் எதுவுமே முதல்ல தெரியாது. இதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டுல நல்ல விஷயம் இல்லாம கெட்ட விஷயம் நடக்குது, ஒரு எதிர்மறை சக்திகள், சுத்தமில்லாத ஒரு விஷயங்கள் நடக்குது. அது தெய்வம் இருந்துச்சுன்னா தெய்வம் ஏத்துக்காது. ஆனா தெய்வம் இல்லை அப்படின்னா அப்படி ஒரு விஷயம் நடக்குது, வீடு சுத்தம் இல்லாம இருக்கு, இதெல்லாம் காரணமா அமையுது அப்படிங்கிறத எதுவுமே நமக்கு தெரியப்படுத்தாது, நம்ம அதை உணர முடியாது. நம்ம வீட்டுல நம்ம வீடு அசுத்தப்படுறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. இது இரண்டாவது அறிகுறி. சரிங்க, மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வீட்டுல முன்னாடி சாமி இருக்கு, சாமி இருக்கும்போது தேவையற்ற நபர்களை, தீய எண்ணம் கொண்ட நபர்களை, தீய சக்தியுடைய நபர்களை அந்த எல்லையில அனுமதிக்காது. ஆனா சாமி அந்த வீட்டுல இல்லை அப்படின்னா இது போன்ற நபர்கள் அந்த இடத்துல அனுமதிக்கப்படுவார்கள், அவர்கள் உள்ள வருவாங்க. சொந்த பந்தமே இருந்தாலும் முன்னாடி சாமி இருந்துச்சு அப்படின்னா இன்னார் மூலியமா இந்தந்த விஷயங்கள் நடக்க போகுது, இந்தந்த தவறுகள் நடக்க போகுது, இந்தந்த பொருள்கள் உன் வீட்டை தேடி வரப்போகுது, உனக்கு ஒரு பேராபத்து காத்திருக்குன்னு சொல்லும். ஆனா நம்ம சாமி அந்த வீட்டுல இல்லை அப்படின்னா இந்த விஷயங்கள் தெரியாது. ஆள் வர்றது நடக்கிறது அது தானா நடந்துடும். இதெல்லாம் வீட்டுல இருந்தா தான் சாமி சொல்லணுமா காக்கணுமா அப்படின்னு இல்லை, எங்க இருந்தாலும் சாமி காத்து கொடுக்காத நான் கடைசியில சொல்ல வரேன். சரிங்க, அஞ்சாவது என்ன, என் வீட்டுல சாமி இல்லை அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, அஞ்சாவது என்ன அப்படின்னா, நிறைய எப்படி சொல்றது சண்டைகளும் சச்சரவுகளும் நம்மை சுற்றி இருக்கிற உயிரினங்களின் உயிர் பலிகளும் அதிகமாக ஏற்படும். இதுக்கு முன்னாடி அந்த பலிகளோட எண்ணிக்கை குறைவா இருக்கும். ஒரு சில நேரங்கள் தேவையறிந்து ஒரு சில உயிர் பலிகள் ஏற்குமே தவிர பெருமளவான ஒரு சில பாதிப்புகள், சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், மன வேறுபாடுகள், நாம வளர்க்கிற ஆடு மாடு கோழி இது போன்ற உயிரினங்கள் இழப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்க, இது அஞ்சாவது.
ஆறாவது என்ன அப்படின்னா, வீட்டுல சொல்ற சவணங்கள் அதிகமா சொல்லாது. முன்னாடி நல்லா சொல்லுச்சு, கன்னி மூளை ஈசானிய மூளை நல்லா சொல்லுச்சு, நல்லா தெய்வத்தோட வாகனங்களோட வருகை நிறைய இருந்துச்சு, வீட்டுல சவணம் பள்ளி சவணம் நல்லா மணி மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, நல்ல அசரீரி வாக்குகள் கிடைச்சிச்சு, நல்ல நிறைய அருளாளர் பெருமக்கள் சொல்ற வாக்குகள் கிடைச்சிச்சு அப்படின்னு இருக்கும்ல. இது எதுவுமே நடக்காது. இல்லை அப்படின்னா அது படிப்படியா குறைஞ்சிரும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன, என் வீட்டுல சாமி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா, நானு அந்த சாமியை நான் ரொம்ப இழுத்து அழைச்சாலும் அந்த சாமி வராது, உடனுக்குடனே முன்ன வந்த மாதிரி வராது. என் வீட்டுல சாமி இருக்கு, சாமியை வச்சு நான் வணங்குறேன், தெய்வத்தை நான் பரிபூரணமா நினைச்சு வர்றேன். ஆனா அந்த சாமி இப்ப இல்லை அப்படின்னா அந்த சாமியை நான் பரிபூரணமா நினைச்சு அந்த சாமியை நான் இறக்கணும், அந்த சாமியை அழைக்கணும், ஒரு சில கேள்விகளை கேட்க முன் வைக்கணும்னு நான் அந்த சாமியை அழைச்சாலும் அந்த சாமி இறங்கி வந்துடாது, ரொம்ப தாமதப்படும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன, வீட்டுல சாமி இல்லை அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படின்னா, ஒரு சில தீய வினைகள் எளிதில் சாடும். பில்லியாக, சூனியமாக, செய்வினையாக, ஏவலாக, எதுவாக இருந்தாலும் அதை தடுத்து நிக்க அந்த சாமி அந்த எல்லையில அந்த வாசல்ல காவலா நிக்காததுனால இது போன்ற தீய வினைகள் எளிதில் நம்மளை சாடும். அதனால நாம பாதிப்புக்கு உள்ளாகிற நிலையும் உருவாகும். சரிங்க, இது 8. ஒன்பதாவது என்ன, வீட்டுல சாமி இல்லை அப்படின்னா நிறைய சுபகாரியங்கள் இருக்குல்ல, அந்த சுபகாரியங்களோட எண்ணிக்கை குறையும். அதே சமயம் ஆரோக்கிய குறைவோடு அடிக்கடி வரும். அதே சமயம் எப்படி சொல்றது அப்படின்னா, மனக்கசப்புகள் உறவுகளுக்குள்ள, அந்த வீட்டுல ஒரு நல்ல காரியம் பேசும்போது தெய்வம் இருந்தா அதனுடைய வெளிப்பாடு வேற. ஆனா தெய்வம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் அல்லது நல்ல விஷயங்களை பேசும்போது நிறைய அந்த இடத்துல வாக்குவாதங்களும் சரியான முடிவு எடுக்க முடியாத நிலை அந்த இடத்துல உருவாகும். சரிங்க, பத்தாவது என்ன, வீட்டுல சாமி இல்லை அப்படின்னா எப்படி சொல்றது, விருத்தி, தானிய விருத்தி, பண விருத்தி, பொருளாதார விருத்தி, தொழில் விருத்தி, கல்வி விருத்தி, இது போன்ற விருத்திகள் முன்ன இருந்த மாதிரி அதிகமான, அதே சமயம் வாரிசு விருத்திகள் முன்ன இருந்த மாதிரியான அந்த அதிகமான அந்த விருத்திகள் அந்த எல்லையில இருக்காது. சரிங்க, இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன், இதெல்லாம் வீட்டுல தானேங்க சாமி இல்லை, சாமி இல்லைன்னா குலசாமி எல்லையில இருக்கும்ல, அல்லது அந்த தெய்வம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும்லங்க. அப்ப அந்த சாமி என்னை காத்து கொடுக்கும்ல. எல்லா வீட்லயும் சாமி இருந்தா அப்புறம் எதுக்குங்க தனித்தனியா ஆலயம், எதுக்குங்க தனித்தனியா குலதெய்வ கோவில், அப்ப அப்புறம் ஏன் ஆலயம், இப்ப வீடே ஆலயமா இருக்குமே, அப்புறம் ஏன் நான் வீட்டுல என் சாமியை நான் எதிர்பார்க்கணும், வீட்டுல என் சாமி இல்லாட்டினா எனக்கு இதெல்லாம் ஏன் நடக்கணும் அப்படின்னு அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேன். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா, அந்த தெய்வத்தோட குல தெய்வத்தோட அருட்பார்வையே கிடைக்காத மக்களுக்கு, தெய்வத்தோட அந்த அருளாசி, அந்த தெய்வத்தோட அனுகிரகம் யாருக்குமே கிடைக்காத மக்கள் அந்த தெய்வம் அவர்களை விட்டு வெளியேறிடுச்சு, அந்த தெய்வத்தோட பார்வையே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலதான் இது எல்லாமே நடக்கும். ஆனா நான் இருக்கேன், நான் ஒரு சாமியாடி இல்லை, என் வீட்டுல நான் சாமியை வச்சு நான் வணங்கலை, ஆனா என் குலசாமியை நினைக்காம எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டேன், என் குலசாமிக்கு ஒரு காணிக்க முடியாம எந்த ஒரு இதுலையும் நான் அதிகமான பணம் எதையுமே நான் செலுத்த மாட்டேன், என் குலதெய்வம் தான் எல்லாம், வருஷத்துக்கு ஒரு தடவை கோயிலுக்கு போவேன், என்னால முடிஞ்சதை செய்வேன், சாமியாடிகளுக்கு முடிஞ்சதை செய்வேன், அன்னதானத்துக்கு செய்வதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மக்க அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சாமி 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி எங்க இருந்தாலும் காத்து, நாம சுவாசிக்கிற காத்தா நம்ம வீட்டுல அந்த சாமி வந்து காத்து கொடுக்கும். அத நம்மளை சுற்றி இருக்கிற நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமா அந்த சாமி நம்மளை சுத்தி நிக்க. ஏன்? அந்த தெய்வத்தோட மக்க நினைச்ச கணம் அந்த எல்லையில வந்து நின்று காத்து கொடுத்துட்டு போகும். அதே சமயம் கூப்பிட்ட கணம் அந்த சாமியை நம்ம வீட்டுல உணர முடியும். இதெல்லாம் தெய்வத்தோட குல தெய்வத்தோட அருளாசி பெற்ற பெருமக்களுக்கு இது தானா நடக்க. ஆனா அருளாசி இல்லாத பெருமக்களுக்கு தான் இது போன்ற அந்த சாமி இல்லை அப்படின்னா இது போன்ற 10 அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். சாமி நம்ம வச்சுக்கணும்னு ஆசைப்படுறதும் தப்பு, சாமி நம்ம கூட இருக்கணும்னு பேராசைப்படுறதும் தப்பு. குலசாமிங்கிறது நம்ம தனிப்பட்ட மக்களுக்கானது அல்ல. எல்லா மக்களுக்கும், எல்லா அந்த ஊரையும் அந்த விவசாய நிலங்களையும் எல்லா மக்களையும் காக்கிற தெய்வம் தான். ஆனா ஒரு சில தெய்வங்கள் அந்த மக்கள் கொடுக்கிற பக்திகளுக்கு ஏற்ப, அவர்களின் வழிபாடுகளுக்கு ஏற்ப அந்த சாமி அவங்க வீட்டுல வந்து தங்கி வாசம் பண்ணிட்டு போகும். அது போன்ற மக்களுக்கு தான் இது பொருந்துமே தவிர, அதே சமயம் நல்லா இருக்கேன், சாமியை நல்லா வணங்குறேன் அப்படிங்கிற மக்களுக்கு இது பொருந்தாது. எங்க இருந்தாலும் அந்த சாமி உங்களை காத்து கொடுக்கும். செல்வமா, தொழிலா, ஆரோக்கியமா, தீய வினைகளா, எதுவாக இருந்தாலும் அதுல இருந்து உங்களை காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. ஊர் அறிஞ்சது, உலகறிஞ்சது. அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை, வீட்டுல ஒரு சாமி இருந்துச்சு, அந்த சாமி இல்லை அப்படின்னா அந்த வீடு எப்படி காட்டி கொடுக்குற அந்த 10 அறிகுறிகளை தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.